Hi friends, இந்த வீடியோவில் நம்ம patta transfer, அதாவது patta மாறுதல் சம்மந்தமான ரெண்டு பயனுள்ள தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னா அரசாணை நிலை எண் 370 படி patta மாறுதலுக்கு எவ்வளோ கட்டணம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இதை நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா இந்த patta chitta, அதாவது TNE services website open பண்ணிக்கோங்க. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா கட்டண விவரங்கள் அரசாணை அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக GON 370 open பண்ணிங்கனாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து patta டிரான்ஸ்ஃபருக்கு எவ்வளோ அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இது புல எல்லை அளவை சரிபார்த்தல் அப்படிங்கிறது வந்து எஃப்லைன் ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ ஃபஸ்ட்டு உட்பிரிவு அல்லாத patta மாறுதல் மனு செய்வதற்கான கட்டணம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயலாக்க கட்டணம் ரூ. 60, பொது சேவை மையம், அதே மாதிரி சிட்டிசன் போர்ட்டல் மூலமாக வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. புல எல்லை அளக்க செயலாக்க கட்டணம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் 60 ரூபா தான். அதாவது patta டிரான்ஸ்ஃபருக்கு நீங்கள் டைரெக்டாக உட்பிரிவு அல்லாத patta transfer அப்படின்னா சப்டிவிஷன் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலத்தை அப்படியே அப்படியே இருக்க பட்டாவை இன்னொருத்தரோட பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்க அப்படின்னா 60 ரூபா வந்து கட்டணம் அப்படின்னு சொல்கிறாங்க. புல எல்லை அளப்பதற்கான செயலாக்க கட்டணம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் 60 ரூபா தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உட்பிரிவுடன் கூடிய patta மாறுதல் மனு செய்வதற்கான கட்டணம் அதுக்கும் வந்து 60 ரூபா. சப்டிவிஷன் பண்ணி patta transfer அப்ளை பண்ணணும் அப்படின்னாலும் அதுக்கும் 60 ரூபா தான். இப்போ நில ஆவணத்தின் வகையை பொறுத்து கட்டணம் வந்து பிரிச்சிருக்கிறாங்க. கட்டண வசூல் வீதம் ஒரு பக்கத்திற்கு எவ்வளோ அப்படிங்கிறது FMB எஃப்லைன் ஸ்டேட்மெண்ட்டுக்கு. இப்போ நில ஆவணத்தின் வகை வந்து ஊரகம் அப்படின்னா ஒரு உட்பிரிவுக்கு வந்து 400 ரூபா. இப்போ சப்டிவிஷன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஸோ சப்டிவிஷனுக்கான அமௌண்ட்டு வந்து ஒரு உட்பிரிவுக்கு 400 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. நகரம் அப்படின்னா 500 ரூபா. எடுத்துக்காட்டு மதுராந்தகம், ஆற்காடு நகராட்சிகள், நகராட்சி எல்லாத்துக்கும் 500 ரூபா ஒரு சப்டிவிஷனுக்கு. இப்போ ஒரு சர்வே நம்பர் இருக்குது, அது வந்து எதுவுமே சப்டிவிஷன் பண்ணாமல் அந்த சர்வே எண்ணில் இருக்கக்கூடிய நிலத்தை ஒரு 2 பங்காக போடுறீங்க அப்படின்னா அதுதான் வந்து உட்பிரிவு. அப்போ 2 பங்காக மாற்றும் போது உங்களுக்கு 2 சப்டிவிஷன் ஆகுது 500. அப்போ ஒரு உட்பிரிவுக்கு 500 ரூபா. மாநகராட்சி அப்படின்னா 600 ரூபா வாங்குறாங்க. இது பாருங்கள், பட்டம் அதாவது புல எல்லை அளவை செய்தல் எஃப்லைன் ஸ்டேட்மெண்ட்டு ஒரு பக்கம் ஒன்றுக்கு 200 ரூபா வீதம் வசூலிக்கிறாங்க. அப்போ 800 ரூபா சொல்கிறாங்க. 4 பக்கம் அப்படின்னா 800 ரூபா வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ஃபேர், இந்த ப்ரைஸ் எல்லாமே அரசாணை நிலை எண் 370 படி வந்திருக்கக்கூடிய கட்டணம். இப்போ இது ஏற்கனவே இருந்தது. இப்போ புதுசாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டண விவரங்கள் பார்வையிட அப்படின்னு இருக்குது. அதாவது எவ்வளோ கட்டணம் அங்கே வந்து வசூலிச்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கான ஒரு ஆப்ஷனாக இப்போ கொடுத்துருக்காங்க. கட்டண விவரங்கள் பார்வையிட இந்த ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். சரி, அதை நான் இன்னும் ஓப்பன் பண்ணி வைக்கல. கட்டண விவரங்கள் பார்வையிட அதை அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் வகைப்பாடு ஊரகமாக, நத்தமாக அல்லது நகரமாக அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து ஊரகம் செலக்ட் பண்ணுறேன். அடுத்து மாவட்டம். மாவட்டம் வந்து உதாரணத்துக்கு நான் இப்போ ஈரோடு மாவட்டம் செலக்ட் பண்ணுறேன். வட்டம் பார்த்தீங்கன்னா ஈரோடு வட்டம்.
இப்போது சேவையின் பெயர் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து சப்டிவிஷன், இன்க்ளூடிங் சப்டிவிஷன், அதுக்கப்புறம் not including subdivision. அதான் வந்து ஐஎஸ்டி என்ஐஎஸ்டி அப்படின்னு போட்டிருப்பாங்க. நான் வந்து இன்க்ளூடிங் சப்டிவிஷனே செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு நிலத்தினுடைய வகையை பொறுத்த வரைக்கும் நான் ரூரல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறேன். மாதம் வருடம் மட்டும் அந்த கேலண்டர் சிம்பல் கிளிக் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணணும். இது என்னென்னா கட்டண விவரங்களை வந்து பார்வையிட, கட்டண விவரங்கள் எவ்வளோ வசூலிச்சாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன். இப்போ உதாரணத்துக்கு நான் மே மாதமே வந்து கொடுக்குறேன். கொடுத்துட்டு சமர்ப்பி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். ஜஸ்ட் ஒரு 2 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். கீழே பாருங்கள், கட்டண விவரங்கள் ஊரகம் நத்தம், அதே மாதிரி சராசரி கட்டணம் 400 ரூபாய், அப்ராக்சிமேட் கட்டணம் வந்து 400 ரூபா ஆவரேஜ் கட்டணம். இப்போ விண்ணப்ப எண், இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் பதிவாயிருக்குது பட்டா சம்மந்தமாக. விண்ணப்ப தேதி 7/5/2025, உறுதி செய்யப்பட்ட தேதி 9/5/2025. உட்பிரிவு கட்டணம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 ரூபாய். சப்டிவிஷன் பண்ணியிருக்கிறாங்க, அதான் இன்க்ளூடிங் சப்டிவிஷன். நீங்கள் வந்து என்ஐஎஸ்டி ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா டேஷ் போட்டிருக்கோம். அப்புறம் சர்வீஸ் சார்ஜ் சேலா கட்டணம் வந்து 60 ரூபா, மொத்தமாக வந்து 460 ரூபா தான். ஓகே, இது வந்து patta transfer வித்து சப்டிவிஷனோடு இருந்த அந்த patta transfer ஐ பண்ணுவதற்கான அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 460 ரூபா. இப்போது இந்த அப்ளிகேஷனுக்கான ஸ்டேட்டஸ் நீங்கள் வந்து செக் பண்ணலாம். இந்த அப்ளிகேஷன் எல்லாமே சப்மிட் ஆகி எல்லா ப்ராசஸ்லாம் முடிஞ்சதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு இந்த ஹோம் பேஜ் ஓப்பன் பண்ணிட்டு விண்ணப்ப நிலை அப்படின்ட்டு இருக்கும், அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே, கீழே வந்துட்டு விண்ணப்ப நிலை அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். விண்ணப்ப எண் இந்த பாக்ஸில் என்ட்ரு பண்ணிட்டு கீழே ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் இருக்கும், அந்த ஆன்சரை என்டர் பண்ணிட்டு ஜஸ்ட் சமர்ப்பி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். The application is approved by tahsildar on 9/5/2025. Application வந்து அப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னு போட்டாங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கான அந்த patta transfer அப்ளிகேஷனும் நீங்கள் ஈஸியாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு ஆப்ஷன் புதுசாக உங்களுக்கு கொண்டு வந்திருந்தாங்க, அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. இந்த தகவலை முடிஞ்சவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.